అలా ఇది శివు భగీతి వంద పన్ను నటువంత ఆ హడుగు అంత అదే నడిగారు అంత అమ్మా ట్రస్టే చైర్మన్ మన పక్కక లక్ష్మీ ಆ ಬಾಯಿಗೆ ನಾವು ಎಲ್ಲ ಹೋಗೋದು ಬೇಕಾಗಿತ್ತು ಸರಿ ಅಲ್ಲಪ್ಪ ಈಗ ತಿಳ್ಕೋಬೇಕಂತ ತಿಳಿಸ್ಬೇಕಂತ ಅವ್ರೇನು ಹೇಳಿದ್ರು ಒಪ್ಪು ಒಂಬತ್ತು ಮೈಲಾರ ಇರೋದು ಹನ್ನೊಂದು ಮೈಲಾರ ಇರಬಾರ್ದು ಅಂಟು ನೀರು ಮಾಡವ ಮಾಡ

எங்க பிடிச்சிவிட்டேன் அவைக்க முப்பது அந்த நாவ அது அந்த அதுக்கே வேதாந்த அந்த விசார வேதாந்த வேதாந்த தவ வர்த்தக தழுவை வரோதக்கவ ஆழுவளிக்கை அவன் வரலாறு அது ஓய்வாரே ஏன் உபயோக பகவந்த சா பூஜை மாதிரி ஆச்சை மாண்கோ எட்டோ ஜன முஞ்சாத கூட எண்பது பழ ஓக்த அவன் கேள்விக்கொள்ளு நீங்கள் கலச மாடப்பா அந்த ஆடாகம்மா